Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா 7 நாள் 7 ராகி வகை ரெசிபியில் ஒரு ஹெல்த்தியான ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். பெண்கள் குழந்தைங்கள் இதை கட்டாயமாக மிஸ் பண்ணாமல் வாரத்தில் ஒரு முறையோ அல்லது 2 முறையோ சாப்பிட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு முழு ராகி எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ராகியை வறுத்து விட்டுருங்க. ராகி வந்து லேசாக நிறம் மாறி நல்லா பொரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நம்ம வறுத்து விட்டுறலாம். வீடியோவில் பார்த்திங்கனாலே தெரியும், லேசாக வந்து வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சிருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா பரப்பி விட்டிங்கன்னா நல்லா ராகி வந்து நம்மளுக்கு ஆறி கிடச்சிரும். கருகிடக்கூடாது. ராகி வந்து கொஞ்சம் பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. உன்னை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைச்ச ராகி பவுடரை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா பிஞ்சு போல் உப்பு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து கூல் வாட்டர் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் கூட எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா புட்டு மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், ஒரே முட்டா சேர்த்துக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டு ஒரு கைப்பிடி அளவு பிடிச்சு பார்த்திங்கன்னா பிடி வரணும். அதுதான் வந்து இதுக்கு சரியான பதம். இதை வந்து ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. ராகி மாவில் செஞ்சதுன்னு சொன்னிங்கன்னா கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவு இருக்கணும். ஒரு பிடி பிடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பிடி வரணும். அதுதான் சரியான பதம். இதை வந்து இப்போ இட்லி சட்டியில் ஆவி கட்டி வேக வச்சிடலாம். இது போல் நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, வேகட்டும். குள்ளே மற்ற பொருட்களை நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்து வேர்க்கடலையாக இருந்தால் தோலை நீக்கிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை வேர்க்கடலைனால லைட்டாக வறுத்துக்கிறேன். லேசாக தோல் கருகிற அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், வறுவட்டுருச்சு. அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி விட்டுருவோம். மாற்றிட்டு அப்படியே கொஞ்சமாக லேசாக தோலையெல்லாம் நீக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு எள் எடுத்துக்கலாம்.
நீங்கள் நிலக்கடலை எள்ளும் வந்து ஈக்குவல் குவான்டிட்டியாக போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 10 போல் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரி பருப்பெல்லாம் இல்லை, நிலக்கடலையும் எள்ளும் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். எள்ளு வறுவட்டுருச்சு, படப்படன்னு வெடிக்கும், அதுதான் நம்மளுக்கு சரியான பதம். அதை எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு அதையும் வந்து ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்தா சரியாக இருக்கும். வறுத்தெடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச நிலக்கடலை எள் இது ரெண்டை மட்டும் நான் மிக்சியில் ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ ஆவியில் வேக வச்சுருக்கிற மாவெடுத்து கையால் எடுத்து கொஞ்சமாக உருட்டி பார்த்திங்கன்னா உருட்டு பதம் வரும். அந்த அளவுக்கு இருக்கணும். அந்த பதம் வந்தது எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ராகி மாவு வெந்துருச்சு. இது அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். ராகி மாவு வந்து முழுசாக ஆறிடக்கூடாது. ஓரளவு கை பொறுக்கிற சூட்லேயே மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம உருண்டையை ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஓரளவு கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த நிலக்கடலையும் எள்ளு பொடியும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்ச தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்துருவோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம சேர்த்த நிலக்கடலை பொடி, தேங்காய் துருவல் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது போல் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 7 நாளுக்கு 7 வகை ராகி ரெசிபி போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம் அல்லது கருப்பட்டி கூட சேர்த்து செய்யலாம். கொஞ்சம் பாகு வெல்லமாக சேர்த்துக்கோங்க, பாகு கருப்பட்டியாக சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக சூடோடு இருக்கும்போதே நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் உருண்டை வரும். ஆறிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உருண்டை வராது. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், இது போல் எடுத்து நம்ம உருண்டையாக கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக உருண்டை வந்துருச்சு. இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா மாவையுமே நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். கூட நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்து கூட உருண்டை பண்ணிக்கலாம். நம்ம ராகியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை வந்து பெண்கள், குழந்தைங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி தோசை அல்லது கஞ்சி, இது மாதிரி சிமிலி உருண்டை, இது போல் ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க. பாருங்கள், என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ராகி சிமிலி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், வேறு லெவலாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.